Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி கொஞ்சம் எழுந்திருக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. படபடன்னு ஓடி போய் கிச்சனில் வேலை பார்க்க போயிட்டேன். அதுவே காலையில் இன்றைக்கி ஒரு அப்படியே மூட் அவுட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் இசை இயற்கையெல்லாம் ரசிக்கிறதெல்லாம் அம்மா வீட்டோட முடிஞ்சிருச்சு போல இருக்கு நம்ம லைஃப்லன்னு நினச்சிக்கிட்டேன். எனக்கு இந்த இயற்கையை ரொம்ப ரசித்து பார்க்க பிடிக்கும். அந்த நேரத்தில் பாட்டு கேட்க பிடிக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா படபடன்னு எழுந்திருக்கணும், கிச்சனுக்கு ஓடணும், சமைக்கணும், இவங்கள ரெடி பண்ணணும், அவங்கள ரெடி பண்ணணும், இப்படியே தான் மண்டைக்குள்ள ஓடுதே தவிர நம்மளை கவனிச்சிக்கணும்னு தோணவே இல்லை. அது மறந்தே போச்சு கல்யாணத்துக்கு அப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேட் ஆகிடுச்சேன்ட்டு அவசர அவசரமாக ஓடி வந்ததில் எனக்கு அவ்வளோ ஒரு டென்ஷன் தான் ஆச்சு. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் மூட் அவுட் ஆகிடுச்சு. ஆறு மணிக்கு முன்னால் ஒரு நிமிஷம் கூட எழுப்பிட்டாங்கன்னு கூட வீட்டில் அவ்வளோ சண்டைக்கு போவோம் அம்மா கிட்ட. ஆனால் இப்போ அஞ்சு மணி தாண்டி கூட ஒரு பத்து நிமிஷம் தூங்கணும்னு நினச்சா கூட முடிய மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு பொறுப்புணர்ச்சி எப்படி தான் பெண்களுக்கு வருதுன்னே தெரியல. கடமை உணர்ச்சி, பொறுப்புணர்ச்சி, இதை பண்ணணுமா அதை பண்ணணுமான்னு எப்படி எடுத்து கட்டிட்டு இப்படி இந்த கை, அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு நாலு கை முளைச்சிரும் போல எக்ஸ்ட்ராவாக. பிள்ளைங்கள பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், இதை வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், எப்படி தானாகவே உங்களுக்கு தோணுதோ என்னமோ தெரியல. அந்த கேட்டகரி தான் நானும். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் தூங்குவேன். அதுக்கப்புறம் தூங்க மாட்டேன். கரெக்டாக ஆறு மணி. அதுக்கப்புறம் எழுந்து அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் ரசித்து ஆடி பாடின்னு அந்த லைஃபே நினச்சா இப்போ கிடைக்குமானே தெரியல. நினச்சி நம்ம குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கணுன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் ஒரு வேளை அது சோம்பேறித்தனமாக்கிடுமோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்கும். அப்படிலாம் இல்லை. ஏன்னா இப்போத்திய எஜுகேஷன் வந்து வேறு மாதிரி இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு போனால் நைட்டு ஏழு மணிக்கு தான் பிள்ளைங்களே வராங்க. இதில் என்ன பண்ண முடியும்? ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு மணிக்கு எழுப்பி தான் ஆகணும். எழுந்தால் நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் அவ்வளோ குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி அவங்கள எந்த நேரமும் ஒரு டைட்டான ஒரு மனநிலையிலே வச்சுருக்கோம். ஓவர் ப்ரெஷர் அவங்களுக்கு எல்லா இடத்துலையும். நம்மளும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நானும் பிள்ளைங்கள ரொம்ப வீட்டு வேலை செய்ய, அதை பண்ணு இதை பண்ணு டார்ச்சர் பண்ண மாட்டேன். அவங்களுக்கா ஃப்ரீயாக இருந்து வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு வந்தாங்கனாக்கா ஓகே. இல்லைன்னா அவங்க மட்டும் ஃப்ரீயாக என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்ய விட்டுருவேன். ஆனால் வாயை கட்டி வயிற்றை கட்டி இப்போ அஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் எல்லாருமே வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் லைனில் நிற்கிறோம். எனக்கு அந்த இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வேன். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ரெண்டு கேரட் கிடந்தது, அதை போட்டு சட்னி அரைச்சிட்டு தோசையும் மில்லட் தோசை எல்லாமே போட்டு அது அப்புறம் பதினோரு மணிக்கு போல் குடிக்கிறதுக்கு பிரியாவுக்கும் நித்யாவுக்கும் ராகி கூழ், இந்த மாதிரி நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ அதெல்லாம் செஞ்சு அவங்கள எப்பயும் எனர்ஜியாக வச்சுக்கணும்.
அதுவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் ஒருத்தவங்களுடைய ஆரோக்கியம் இருக்கும். அது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. வெயிட் லாஸ் வெயிட் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு நேரம் கிடையாது. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய அவங்களுக்கு டைமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ காலையில் எழுந்த ஒரு லீவு, சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஸ்கூலு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. அப்போ அன்றைக்கி மட்டும் அவங்களால குனிஞ்சு நிமிர்ந்து செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்க. அதையே நம்ம தினமும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து அவங்கள அப்படியே என்கரேஜ் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாவுக்குலாம் நேரமே கிடையாது. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்தால் கொஞ்சம் நேரம் படிப்பா, ஆறு மணிக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாள் எனக்கு. குளித்து ரெடி ஆகிறதுக்கே டைம் ஆகிடும். இப்போல்லாம் அவளே தான் தலை பின்னிட்டு போகிறா. நான் இது அதுக்குள்ளே இவளை ரெடி பண்ணணும். அதனால் நித்யா கிட்ட வந்துடுவேன். இப்போ நித்யாவுக்கும் இப்போ குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யறதுனா இவளுக்கு ஒம்பது மணி ஸ்கூலுங்கிறதுனால நான் கூடவே வச்சுக்கிட்டு சின்ன சின்ன வேலைகளை கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன். இப்போ பூ பறிக்கிறதாகட்டும், பெருக்கிறதாகட்டும், பத்து பாத்திரம் தேய்ச்சி அதை அடுக்கி வைக்க சொல்கிறதாகட்டும், இப்படி சின்ன சின்ன வேலைகளை செய்யும்போது அவளு ரொம்ப கஷ்டம், செய்யவே மாட்டா. அவள் முகத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவளை இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறதும் வேண்டாம் வெறுப்பாக செய்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சாப்பிட்டியா நித்யா?
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சு கிடிச்சிட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு அங்கே கடைக்கு வந்துட்டோம்.
தோசை. என்னது? என்ன சாப்பிட்ட?
கடைக்கு வந்துட்டு
தோசை. அப்புறம்
நான் தான் அழைச்சிட்டு போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அவள் வந்து கடைக்கு வந்தோடனே அவள் மூடு மாறிடும். அது வரைக்கும் அம்மா அம்மான்னு என்னை சுற்றி வர்றவ அங்கே அப்பா பார்த்தோன்னே அப்பா அப்பா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிடுவா.
சரி, ஓகே,
நான் கடைக்கு போன நேரம் ஸ்கூல் போகிற நேரம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா கடைக்கு ஆள் வந்தாச்சு.
போலாமா?
கடையில் எப்பயுமே நாங்கள் பிஸியாக தான் இருப்போம்.
போலாமா?
சரி இவளை விட்டுட்டு வரத்துக்கு நானாக அவராங்கிற மாதிரி போட்டி, அவள் யாரை விரும்புகிறாளோ அவங்க தான் போவோம்.
பாய்.
அன்னைக்கு அன்னைக்குன்னு பார்த்து அப்பா நீங்கள் வாங்க வாங்கன்னு அவர் அப்போ தான் பில்லு போட்டுட்டு இருந்தார்.
மணி ஆயிடுச்சு, வா போலாம்.
சரி நீங்கள் கிளம்பு நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்குள்ளே அவள் ஒரு வழியாக அப்பாவை கொஞ்சம் கிஞ்சி எப்படியோ சமாதானப்படுத்தி நான் அழைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தேன். கடைசி வரைக்கும் அவள் அதுக்கு வாய்ப்பே தரல. சரின்ட்டு கொஞ்சம் யோசனையிலே இருந்தேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அப்பா செல்லங்களாகவே இருக்காங்க. அது ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். ஏன்னா அப்பா செல்லமாக இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் அது நமக்கு அந்த பிள்ளைங்க கொடுத்து வச்ச பிள்ளைங்க. ஃப்யூச்சரில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது அப்பா செல்லமாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பே இல்லை. அவள் அன்றைக்கி அடிபட்டது ஸ்கூலில் விழுந்தது காலில் இன்னும் கொஞ்சம் வலிக்குதுன்னு சொல்லின்னு இருக்கா. ஹாஸ்பிட்டல் போகிறதா இல்லை எண்ணெய் தடவி மசாஜ் பண்ணி அப்படியே விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அது உள்ளே ஏதாவது அடிபட்டுடுச்சா என்னன்னு தெரியல. நல்லா ஆக்டிவாக தான் இருக்கா, ஆனாலும் சம்டைம்ஸ் வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. சரி ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு வேணா அப்புறம் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி நித்யாவுக்கு. நம்ம இது பண்ணாலும் இப்போ ஒத்துழைக்க மாட்டேங்கிறா. அவங்க அப்பா கூடயே தான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து கடையில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி என்னெல்லாம் கம்பெனிக்கு சப்ளை பண்ணணுமோ அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே அவங்க அப்பா எட்டு மணிக்கெலாம் வந்தாருன்னா ஓரளவு க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருவாரு. ஆனால் நான் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி டேபிளை வச்சாலும் அவங்க அப்பா அப்படி தான் போட்டு எல்லாத்தையும் வாரி வழித்து அந்த டேபிளை ரொப்பி வச்சுருவார். எனக்கு அப்படி இருந்தாலே பிடிக்காது. எனக்கும் அவருக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த டேபிளை இப்படி பண்ணுறது தான். கடைக்கு போனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த மாதிரி இருந்தால்.
அதனாலேயே எனக்கு அவருக்கு சண்டை வந்துடும். அப்புறம் எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்து வச்சுட்டு கம்பெனிக்கு போகிறதெல்லாம் எடுத்து என்ட்ரி பண்ணணும். அவர் ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டா அதுக்கப்புறம் கம்பெனிக்காரங்க வந்தாங்கன்னா கொடுத்து விட்ருவோம். இப்படி தான் என்னுடைய ஒர்க்கு டெய்லி ஓடிட்டுருக்கும். அதுக்கப்புறம் போய் லஞ்சுக்கு என்ன ரெடி, காலையில் இருந்தது கொஞ்சம் மேனேஜ் பண்ணிப்பேன். அப்புறம் எதாவது செய்யணும்னா கொஞ்சம் புதுசாக செய்யணும். ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பேன். அதுக்கப்புறம் போயிட்டு மற்ற வீட்டு வேலைகள்லாம் செய்வேன். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு நித்யஸ்ரீ கூப்பிட போயிட்டு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அவளை ரெடி பண்ணி இப்படி தான் ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு நாலு கை எட்டு கை இருந்தாலும் பத்தாதோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாள் நம்ம உடம்பை பொறுத்து தான் மனசு நல்லாயிருக்கும். இப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததுன்னா மனசு ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிரும். சரி இதை பண்ணணும். அதுக்கும் அப்படி தான் ஃபிசிக்கலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் மனசை எனக்கு எப்பயும் நான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு முடிஞ்ச முடிஞ்சதோ முடியல எல்லா வேலையும் செஞ்சிடணும்னு ஆசைப்படுவேன். ஓரளவுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணிட்டேன்னா அவர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார். அதனால் வந்து அவருக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெண்டு மணிக்கு லன்ச் டைம் முடிச்சுட்டு மறுபடியும் வரணும். ஒவ்வொரு நாளும் வந்து இது வந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்து எனக்கு இப்படி தான் ஒர்க்கு போயிட்டே இருக்குது. அதுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகள், நிறையா கஷ்டங்கள், எல்லாத்தையும் சமாளித்து சாதிச்சுட்டு வரணும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நான் ஒவ்வொரு நாளையும் கடந்துக்கிட்டு வரேன். இதை வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து யாரை பார்த்தையும் நம்ம வந்து அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, நமக்கு இவ்வளோ தான், நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம லைஃப் இவ்வளோ தான் சொல்லிட்டு போயிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. நம்ம அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் எல்லா பிரச்சனைகளும் காரணமாக இருக்குது. அதனால் நம்ம லைஃப்பை நம்ம தான் என்ஜாய் பண்ணணும். இருக்கோ இல்லையோ வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எனக்கு கூட தான் ஆசை பெரிய கலெக்டருக்கு ஒய்ஃபாக இருக்கணும்னு. ஆனால் எனக்கு இப்படி தான், நான் இதை நான் பெரிய பொக்கிஷமாக நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். அழகான குழந்தைங்கள், அன்பான கணவர், இதுதான் வாழ்க்கை. ஆடம்பரம் அப்படிங்கிறது வேறு, அத்தியாவசியம் அப்படிங்கிறது வேறு. அதனால் எனக்கு ஆடம்பரமும் தேவையில்லை, அத்தியாவசியமான தேவைகள் என்ன கிடைக்குதோ அதுவே போதும். நான் உக்காந்து பில்லு போட்டுட்ருக்கேன், ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பட்டு பட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையை நான் பார்க்க போகணும். அதனால் அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பில்லு போட்டுட்டு இருந்தேன். ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆள் வர்றாங்க கடையில். சரி நான் அதை எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் அந்த ஹைப் அப்படிங்கிறத ஒரு பட்டனை தட்டி விட்டுட்டு லைக் கொடுங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போக மாட்டேங்குது, நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணி விடுங்க, பாயிண்ட்ஸ் கிடைக்குமா. ஓகே, ஒவ்வொரு நாளையும் நம்ம எனர்ஜியாக வச்சுக்கணுன்னா நம்ம எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதனால் மனசை எப்பயும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.